ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். இந்த ஆதிபராசக்தி பங்காரு அடிகளார் அருளிய மூல மந்திரம் அதை தினமும் 108 முறை சொல்லிவிட்டு, சொல்லி முடித்தவுடன் 2 வேப்பிலைகளை சாப்பிட அம்மன் அருள், மருவூர் ஆதி பராசக்தியின் அருள் தத்ரூபமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது அடிகளார் நமக்கு விட்டு சென்ற ஒரு முக்கியமான தத்துவமாகும். அதன்படி அடிகளார் சொன்ன இந்த தத்துவத்தை செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். காலையில் எழுந்து குளித்தவுடன் முதல் வேலையாக நமது காலை கடன்களை முடித்துவிட்டு இந்த மூல மந்திரம் அதை தினமும் 108 முறை செவனே ஜெபித்து, அதன் பிறகு 2 வேப்பிலைகளை சாப்பிட்டு விட்டு, அதன் பிறகு காலை உணவருந்தி மற்ற காரியங்களை தொடர அந்த அம்மன் அருளால் நாம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக முடியும் என்பதில் சிறிதும் ஐயமே இல்லை. ஓம் சக்தி பராசக்தியே, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.